Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் யுவோவில் 475 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2017 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. டயர் எல்லா டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. ஆவரேஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டியுடைய பேட்டரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, டேக்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய எஃப்சி வந்து கரண்டில் தாங்க இருக்குது. இந்த மஹேந்திரா 475 DI Yuvo இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. மற்றும் பம்பர் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 2017 மாடல், 2019 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டி இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி பக்கத்தில் கையட்டார் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரால யுவோவில் 475 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.